Hello friends, welcome to Viji Thiags. நல்ல துளிராக இருக்க இந்த முடக்கத்தான் கீரைகளை நிழல்லையே காய வச்சு நம்ம ஒரு பருப்பு பொடி தான் செய்ய போகிறோம். கீரை நிறைய கிடைக்கிற டைமில் இதை மாதிரி பருப்பு பொடி செய்தால் இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு மருத்துவ பயன்களும் இதில் அதிகமாக இருக்குது. இந்த பொடி ஒரு தடவை செய்து நீங்கள் வீட்டில் சாப்பிட்டிங்கன்னா அடிக்கடி இந்த பொடியை கேட்பாங்க. கீரைகள்னாவே மருந்து அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இதை மாதிரி டேஸ்ட்டாக பண்ணிங்கன்னா எல்லா வகை கீரைகளுமே உங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுவாங்க. இன்றைக்கி ஒரு கப் போல் உளுத்தம் பருப்பு, இதை நல்லா நம்ம சவக்க வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கப் போல் கடலைப்பருப்பு, இருபது காஞ்ச மிளகாய், நிழல்லையே காய வச்ச முடக்கத்தான் கீரை, இவ்வளோ தான் நமக்கு தேவையானது. ஃபைனலாக தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிட்டோன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும் முடக்கத்தான் கீரை பருப்பு பொடி. இப்போ நம்ம முடக்கத்தான் கீரையோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். முடக்கு அறுத்தான் கீரை, இதுதான் விரிவான ஒரு பெயர். முடக்குன்னும் போது இந்த முட்டிகளில் அதெல்லாம் நமக்கு ஒரு முடக்கு இருக்குன்றவங்களுக்கு நல்ல ஒரு கீரை தான் இது. முடக்கத்தான் கீரை மூட்டு வலி, வாத நோய் இதுக்கெல்லாம் நல்ல ஒரு மருந்து. முக்கியமாக அரைச்சி தடவும் போது சொறி சிரங்கெல்லாம் வராமல் இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு இருபது மிளகாய் போல் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம அரை கிலோ கடலைப்பருப்பு, அரை கிலோ உளுத்தம்பருப்பு போடும்பொழுது இந்த அளவுக்கு காரம் போட்டால் தான் நமக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். தோல் நோய்களுக்கு நல்ல மருந்து அப்படின்னும் பொழுது சொறி சிரங்குக்கெல்லாம் இதை அரைச்சி தடவுவாங்க. உள்ளுக்கு எடுத்துக்கும் பொழுதும் நமக்கு ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு மருந்துனா இந்த முடக்கத்தான் கீரை தான். நல்லா இப்போ நம்ம பொரித்து எடுத்ததில் மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம பருப்பு வகைகள் வறுத்து எடுத்தோம் பாருங்கள், அந்த சூடுலேயே இதை வறுத்தா போதும். இந்த கீரைக்கு நம்ம ஃபயரை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த பாத்திரத்தோட சூடுலேயே நீங்கள் வறுத்தா போதும். முடக்கத்தான் கீரை பொடி இது நம்ம சாதத்துலேயும் சாப்பிட்லாம். இதை சைட் டிஷ்ஷாகவும் பயன்படுத்தலாம். மூட்டு வலி, வாத நோய், சொறி சிரங்கு இதுக்குன்னு கிடையாது. மலச்சிக்கலுக்கும் நல்ல ஒரு மருந்து. வாய்வு தொல்லை இருக்குது, வயிறு உபசமாக இருக்குன்னா அதுக்கும் பார்த்திங்கன்னா இது சூப்பரான மருந்து. காது வலி, சளி, இருமல் இதுக்கும் இந்த மருந்து பார்த்திங்கன்னா நல்லா வேலை செய்யும். இதை மருந்துன்னு சொல்கிறதோட இவ்வளோ டேஸ்ட்டாக ஒரு பருப்பு பொடி அரைச்சிங்கன்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். மாதவிடாய் காலத்தில் வயிறு வலி வருது, அந்த கருப்பையில் இருக்க அழுக்கெல்லாம் சுத்தமாகணும்னா அதுக்கும் இந்த முடக்கத்தான் கீரை எடுத்துக்கும் பொழுது நல்லாவே வேலை செய்யும். நல்ல நச்சுத்தன்மையை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த முடக்கத்தான் கீரையில் நிறைய இருக்குது. இன்னும் பல நன்மைகள் சொல்லிகிட்டே போகலாம்.
முடக்கத்தான் கீரை மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது நல்லா துவையல் பண்ணுங்கள், அரைச்சி அடை மாதிரி செய்யுங்க, வடை செய்யலாம், ரசத்துக்கும் இதை நம்ம போட்டு கொதிக்க வைக்கலாம், சூப் செய்யலாம். நிறைய டிஷ் பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரையில் போட்டிருக்கேன். துவையல் வகைகள் செய்தாலும் நல்லாயிருக்கும். இதில் நான் ஊறுகாவும் உங்களுக்கு போட்டிருக்கேன், முடக்கத்தான் கீரை ஊறுகாய். இதில் வத்த குழம்பும் செய்யலாம். இந்த பருப்பு பொடி அடிக்கடி நான் செய்யறது தான், இதுதான் இன்னும் உங்களுக்கு நான் பதிவிடலை. இப்போ நம்ம வறுத்து எடுத்த கீரையும் இருபது காஞ்ச மிளகாய் உப்பு இதை போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். நீங்கள் இட்லிக்கு தொட்டுக்க போகிற, தோசைக்கு தொட்டுக்க போகிறோன்னா கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கலாம். இதை நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட போகிறோன்னா நல்லா நைஸாக நைசல் பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கோங்க. இன்றைக்கி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இதை நம்ம இட்லி தோசைக்கு ஒரு பருப்பு பொடி தொட்டு சாப்பிடுவோம் பாருங்கள், அதை மாதிரி தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொரகொரப்பாக இருக்கே சாதத்தில் போட்டுக்க வேணாம்னு நினைக்க வேணாம். அதில் நெய்யை போட்டு சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ எப்படியோ ஒன்று இந்த முடக்கத்தான் கீரையோட நன்மைகள் நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே முழுமையாக கிடைக்கணுன்னும் பொழுது எப்போ நமக்கு நிறைய கிடைக்குதோ அப்போ நிழலில் காய வச்சு பருப்பு பொடி செய்துக்கோங்க. அதுதான் நமக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். மற்றதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, அன்றைக்கே செய்து அன்றைக்கே சாப்பிட்டணும். ஆனால் இந்த பருப்பு பொடி நிழலில் காய வச்சு இதை மாதிரி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா எப்போ தேவைன்னாலும் சாப்பிட்லாம். ரசம் கொதிக்கும் பொழுது ஒரு அரை ஸ்பூன் இதை போட்டு ரசம் கொதிக்க வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த ரசம் நல்லா மணமாகவும் இருக்கும். முடக்கத்தான் கீரையோட நன்மைகள் அந்த ரசத்தில் இறங்கி கொடுக்கும். காரக்குழம்பு வைக்கும்போதும் ஒரு ஸ்பூன் தூவிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி எப்படிலாம் இந்த பொடியை பயன்படுத்தணுமோ அதை மாதிரி முடக்கத்தான் கீரையை நல்லா பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி கொஞ்சம் நான் கொர கொரப்பாக அரைச்சதால் நல்லா இதில் நல்லெண்ணெய் விட்டு குழச்சிட்டு இட்லியோட தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ தேவாமிரதமாக இருக்கும். இது கசக்கும்னு நினைப்பீங்க, ஆனால் இதை மாதிரி வறுத்துட்டு நீங்கள் ஒரு பொடி பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் நிறைய முடக்கத்தான் கீரைகளை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த முடக்கத்தான் கீரை பொடி பிடிச்சிருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வீட்டில் செய்து சாப்பிடட்டும். Viji Thiags சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க நைன்டி எயிட் பர்சன்ட் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நல்லா துளிராக புளிச்சக்கீரை இருக்குது, கோங்குரக்குன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம ஒரு ஆந்திரா ஸ்டைல் பச்சடி பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். நல்லா காரமாக இருபது இருபத்தஞ்சி மிளகா வச்சு இந்த துளிர்களை பறிச்சுட்டு இதை மாதிரி அரைச்சி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வச்சிட்டோன்னா எப்போ வேணும்னாலும் சூடான சாதத்தில் இந்த கோங்குரா பச்சடியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அப்படி ஒரு தேவாமிரதமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம இந்த கோங்குரா பச்சடி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக தொடர்ந்து வர பதிவுகளில் ஆரோக்கியமான ரெசிபீஸை நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது இதை தான் தொடர்ந்து பார்க்குறோம். இனிமேல் இருந்தும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பரவாயில்ல, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அடுத்த பதிவுகளில் நிறைய ரெசிபி இதை மாதிரி ஆரோக்கியமான பொருட்களை கொண்டு அறுசுவையோடு செய்யலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.